20ஸ்லேயே காலையில் எந்திரிக்கும் போதே கை வலி, இடுப்பு வலி, கால் வலி, தலைவலின்னு சொல்லிட்டு பயங்கர பெயினில் தான் வர வேண்டியதாக இருக்குது. இன்னும் 40s 50ஸ்லாம் எப்படி தான் ஆக்டிவாக இருக்க போகிறேன்னு தெரியல. இப்படியே விட்டால் அவ்வளோதான். இப்போ கூட ஏதாச்சும் ஒன்று ட்ரை பண்ணி அதை ரெக்டிஃபை பண்ணிடலாம். அப்புறமா நினச்சி கூட பார்க்க முடியாது. கொஞ்சம் ஃபுட் இன்டேக்கில் கான்சென்ட்ரேட் பண்ணணும். இப்போ வந்துட்டு கருப்பு உளுந்தங்கஞ்சி தான் செய்யலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அதுக்கு அந்த காலத்தில் ராஜாக்கள் மட்டுமே அதிகமாக பயன்படுத்தின கருப்பு கவுனி அரிசி, கேர்ள்ஸ்க்காகவே உருவாக்கப்பட்ட பூங்கார் அரிசி, அந்த காலத்தில் புது மாப்பிள்ளைங்களுக்கு கொடுக்குற மாப்பிள்ளை சம்பா, டயபெட்டிக்ஸ் இருக்கவங்களுக்கு கண்ட்ரோலில் வச்சுக்கிற காட்டியானம் அரிசி, ஃபேட், கொலஸ்ட்ரால் அதெல்லாம் ரெடியூஸ் பண்ணுற மாதிரி குலக்கர அரிசி, எப்பயுமே யங்கா இருக்கிறதுக்கு கருங்குருவை அரிசி, கூட போன் ஸ்ட்ரென்த்தை இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரி கருப்பு உளுந்து, கூட பச்சரிசி, பாசிப்பருப்பு, சுக்கு, ஏலக்காய் இது எல்லாத்தையுமே வந்துட்டு நல்லா வறுத்து பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கணும்.
அரிசி, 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 இது.
இத்தனையும் தேடி கண்டுபிடிச்சி செய்யறதுக்கு கஷ்டமாக இருந்தால் Fit and Food Tamil Instagram பேஜில் இந்த பவுடர் வந்துட்டு நமக்கு செல் பண்ணிட்டு இருக்காங்க. ஜஸ்ட் வாட்டரில் மட்டும் நல்லா ஒரு திக்கான பேஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணி கொதிக்கிற தண்ணியில் நல்லா வெல்லம், நாட்டு சக்கரை போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். ரெகுலராக சாப்பிடும்போது உங்கள் ஹெல்த்தில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் கிடைக்கும். உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் ஒரு வெப்சைட்டில் போய் உங்களுக்கான ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.